ரஜினி ரசிகர்களுக்கு பிடித்த படங்களில் தளபதி முக்கியமான திரைப்படமாகும். ஏனெனில் வழக்கமான ரஜினி இதில் இருக்க மாட்டார். வழக்கமாக ரஜினி படங்களில் வரும் பில்டப் காட்சிகள், ஸ்டைல், பஞ்ச் வசனங்கள், மாஸ் காட்சிகள் எதுவும் இந்த படத்தில் இருக்காது. அதற்கு காரணம் இந்த படத்தை இயக்கிய மணிரத்னம். தமிழ் சினிமாவில் முக்கிய இயக்குனராக இருப்பவர் மணிரத்னம். இவரின் படங்களில் பெரிதாக வசனங்கள் இருக்காது. ரத்ன சுருக்கமாக அதே சமயம் நச்சென வசனங்கள் இருக்கும். முடிந்தவரை ஒரு காட்சியை விஷுவலாக சொல்லவே அவர் முயற்சி செய்வார். தளபதி படமும் அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருந்தது. மகாபாரதத்தில் வரும் துரியோதனன், கர்ணன் இடையே நட்பை அடிப்படையாக வைத்து இப்படத்தை இயக்கியிருந்தார் மணிரத்னம். சூர்யா என்கிற கதாபாத்திரத்தில் ரஜினியும், தேவா என்கிற கதாபாத்திரத்தில் மம்முட்டியும் நடித்திருந்தனர். மேலும் ஸ்ரீவித்யா, ஜெய்சங்கர், அரவிந்த்சாமி, சோபனா ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். பாலிவுட் நடிகர் அம்ரிஷ் பூரி வில்லனாக நடித்திருந்தார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்திற்கு அற்புதமான பாடல்களை கொடுத்திருந்தார் இளையராஜா. குறிப்பாக சின்னத்தாயவள் சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, காட்டுக்குயிலுக்கு மனசுக்குள்ள, ராக்கம்மா கைய தட்டு பாடல்கள் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. ரஜினியை ரசிக்கும் வகையில் எல்லாருக்கும் இந்த படம் மிகவும் பிடிக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்திருப்பார். இந்த படத்தை மணிரத்னத்தின் அண்ணன் ஜி. வி. தயாரித்திருந்தார். இந்நிலையில் இந்த படம் பெரிய லாபம் இல்லை என விநியோகஸ்தர்கள் ஒருவர் சொல்லியிருந்தார். நாலு புள்ளி பதினைந்து லட்சம் கொடுத்து வாங்கி தளபதி படத்தை ரிலீஸ் செய்தேன். ஆனால் ஒன்னே கால் லட்சம் தான் கிடைத்தது. மூன்று லட்சம் நஷ்டம். ரஜினி சாரை சந்தித்து இப்படி ஆகிவிட்டதே என அழுதேன். வருத்தப்படாதீங்க. அடுத்து மன்னன் படம் பண்ணுகிறேன். அதை உங்களுக்கு குறைந்த விலைக்கு கொடுக்க சொல்கிறேன் என சொன்னார் என அந்த விநியோகஸ்தர் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.